போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஷின்ஸாக வந்து கொஷின் செஷன் பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? அதன் தொடர்ச்சியாக நம்ம இது வரைக்கும் யூனிட் சிக்ஸ் முடிச்சிருக்கோம், யூனிட் த்ரீ முடிச்சிருக்கோம், யூனிட் ஃபைவ் முடிச்சிருக்கோம். ஸோ அதன்படி நம்ம இப்போ யூனிட் ஃபோரான பாலிட்டி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு இந்த கொஷின்ஸ்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விதத்துலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு கொஷின்ஸ் வந்து வாசிக்கிறது வைஸ், அப்புறம் ஆப்ஷன்ஸ் பார்க்குறது வைஸ், இது எல்லாமே வந்து கொஞ்சம் அங்கே போய் பதட்டத்தில் மாற்றி பண்ணிடாதீங்க. தவறுனா தவறை மட்டும் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க, சரினா சரியாக மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ ஒரு கொஷின் எடுக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு டாபிக் எடுக்கிறீங்க, அதை மட்டும் படிச்சுட்டு போகாமல் அது தொடர்பான எல்லாத்தையும் இன்டெப்த் டேட்டா எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி எல்லாமே நீங்கள் படிச்சிங்கன்னா பிளான் பண்ணி படிங்க, ரிவிஷன் நிறையா கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறையா உங்களுக்கு ஐடியாஸும் அண்ட் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம மார்க்ஸ் வந்து நிறையா எடுத்து எக்ஸாம் கிளியர் பண்ண ரொம்ப பெரிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இதன்படி நம்ம இந்த கொஷின் செஷனில் பாலிட்டி பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். Assertion: the concept of constitution was first originated in U S A. Reason: the constitution of India was formed by a Constituent Assembly set up under the Cabinet Mission Plan nineteen forty-six. Okay, இப்போ தமிழில் கூற்று காரணம் வாசிக்கிறேன் பாருங்க. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில், அதாவது யுஎஸ்ஏ, அதில் தான் தோன்றினது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரசியலமைப்புங்கிற கொள்கை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இது கரெக்டாக தப்பா அப்படின்னு பார்த்தோம்னா இது சரியானது தான். ஏன்னா நம்மளே கான்ஸ்டியூஷனை எங்கேருந்து எடுத்திருப்போம்னா அங்கே அவங்கள்ட்ட இருந்து தான் நம்ம எடுத்திருப்போம். சரிங்களா? கான்ஸ்டியூஷனை நம்ம பல நாடுகள்லேருந்து ஒவ்வொரு விதத்தில் நம்ம கிரியேட் பண்ணது தான். சரிங்களா? அப்போ இந்த அரசியலமைப்புங்கிற கொள்கை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யுஎஸ்ஏல தோன்றினதுன்னு சொல்றது கரெக்டு தான். அடுத்து பாருங்க, நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்சுவலாக இதில் எல்லாமே கரெக்டு தான், ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தப்பு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம். ஆக்சுவலாக வேவல் திட்டம்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீடம் தரோம், பட் ஆனால் அதுக்கு நடுவில் நீங்கள் இடைக்கால அரசு அமைச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த அமைச்சரவையில் தான் தூதுக்குழு அந்த அமைச் அவங்க அந்த வேவல் அமை இதுதான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை சொல்கிறாங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபையால் என்ன பண்ணுது அப்படின்னா அப்போவே உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறையா அம்பேத்கர் வந்து சொல்ல சொல்ல கான்ஸ்டியூஷன் ரெடி ஆகுது. சரிங்களா? ஆக்சுவலாக நமக்கு லீகலாக ஃப்ரீடம்க்கு அப்புறம் எப்போ வந்து கொண்டு வந்தாங்க கான்ஸ்டியூஷன், எப்போ வந்து உருவாக்கப்பட்டது, நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டால் தான் nineteen fifty January twenty six. But அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்க, அரசியலமைப்பு உருவாக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்தே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா மீட்டிங்ஸ் வந்து போடுறாங்க, கூட்டங்கள் கூட்டுறாங்க. நிறையா ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு பகுதியாகவும் இந்த இது கான்ஸ்டியூஷன் உருவாக்குறதுக்கான அமர்வு வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அப்போ காரணம் தப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தான் இது கரெக்டானது. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கூற்று சரி, காரணம் அப்படிங்கிறது தவறு. சரிங்களா? அடுத்த கொஷின் போகலாம். Which of the following statement is are wrong regarding preamble? So அதாவது நமக்கு முகவுரையை பொறுத்த வரைக்கும் எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. It has been amended once by the forty second constitutional amendment act of nineteen seventy eight அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Which added three new words socialist, secular, republic அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழில் படிக்கிறேன், பா கவனிங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் முகவுரை பற்றி தவறானதை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கூற்று பாருங்க. முகவுரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது தப்பாக தெரியுதா? கண்டிப்பாக வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது எழுபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ ஃபஸ்ட்டு வந்து தப்பு. ஓகேவா? அடுத்து பாருங்க, அதன்படி சமதர்மம், சமய சார்பற்ற குடியரசு என்ற மூன்று புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டன. நீங்க என்ன நினைப்பீங்க? ஆ இது கரெக்ட். ஓகேவா? அப்ப என்ன நீங்க நினைப்பீங்க? செகண்ட் மட்டும்தான் சரி. உங்களுக்கு என்ன கேட்குறாங்க? தவறானது கேட்குறாங்க. அப்ப ஆப்ஷன் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபர்ஸ்ட் மட்டும்தான் தப்பு, ஏ ஆப்ஷனை சூஸ் பண்ணுவீங்க. ஆக்சுவலா அந்த ஃபர்ஸ்ட் மூன்று வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது என்னன்னா சமதர்மம் கரெக்டு தான், சமய சார்பின்மை கரெக்டு தான், மூன்றாவதா ஒருமைப்பாடு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேர்த்திருக்காங்க. ஓகேவா? அதன் பிறகு முகவுரையில ஒரு ஃபர்ஸ்ட் அஞ்சு ஒரு அஞ்சு விஷயங்களை நமக்கு சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா இறையாண்மை மிக்க, சமதர்மம், சமய சார்பற்ற, மக்களாட்சி. ஸோ ஓகேவா, மக்களாட்சி கடைசியாக தான் குடியரசு. இந்த இது லேட்டராக தான் முகவுரையில் ஆட் ஆயிருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புதுசாக சேர்த்ததுன்னா சமதர்மம், சமய சார்பின்மை கரெக்டு தான், சமய சார்பின்மை அப்படிங்கிறது கரெக்டு. குடியரசு அப்படி கிடையாது, அதுக்கு பதிலாக ஒருமைப்பாடு தான் சேர்த்திருக்காங்க. அது அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விஷயம் படிக்கும் போது இன்டெப்த்தாக படிக்கணும். ஸோ அப்போ அந்த அந்த குடியரசுங்கிற இடத்துல ஒருமைப்பாடு அப்படிங்கிறது தான் வரணுங்கிற அளவுக்கு நம்ம படித்து தெளிவாக படிச்சுக்கிட்டா தான் அது தப்பு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அப்போது ரெண்டுமே தப்பு தான். சரிங்களா? நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு இடத்துல தப்புனாலும் அந்த ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டே தப்பு தான். சரிங்களா? அப்போ கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே தவறு தான் ஆன்சர். உங்களுக்கு நம்ம என்ன கேட்குறாங்க, தவறானதை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று இரண்டு ரெண்டுமே தப்பு. அடுத்தது பாருங்க, மேட்ச் the following, ஒவ்வொன்றுக்கும் யார் யார் தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய தலைவராக யார் இருந்திருக்காங்க? ஸோ வந்து ராஜேந்திர பிரசாத் இருந்திருக்காரு. ஓகேவா? அடுத்து அரசியல் நிர்ணய சபையினுடைய தலைவர்னா, அரசியல் நிர்ணய சபைனா கான்ஸ்டியூஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அடுத்து சட்ட வரைவு குழு தலைவர்னா சட்டத்தை வரைகிறதுக்கான குழுவோடைய தலைவர் அம்பேத்கர் தான். ஏன்னா ஃபுல்லாவையும் உட்காந்து அவர் தான் எழுதியிருக்காரு. அவர் சொல்ல சொல்ல நரேன் பிகாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருக்காரு. பட் ஆனால் அவர் தான் சொல்ல சொல்ல எல்லாமே எழுதுனாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ சட்ட வரைவு குழுவினுடைய தலைவர் யாரு? அம்பேத்கர். அடுத்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவராக இருந்தவர் யாருன்னா கிருஷ்ணமாச்சாரி, வி டி கிருஷ்ணமாச்சாரின்னு சொல்லுவோம். அடுத்து திரும்ப இன்னொருத்தவரும் என்ன பண்ணியிருக்காருன்னா சட்ட வரைவு குழு தலைவராக இருந்திருக்காரு. அது யாருன்னா பி என் ராவ் அப்படிங்கிறவரும் சட்ட வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்திருக்காரு அம்பேத்கருக்கு அப்புறமா. சரிங்களா? ஸோ அப்போ இதெல்லாமும் என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரியான தலைவர்கள் இது தொடர்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே எந்தெந்த வருஷம் அவங்க தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். Consider the salient features of Indian Constitution. It makes India as a secular state. First one. ஓகேவா? Second, it provides an independent judiciary. Second. Third, it introduces a universal adult franchise and accords the right to vote to all citizens above eighteen year of age without any discrimination. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இது எல்லாமே சரியான நம்ம ஆராயணும். தமிழ்லையும் படிச்சிடுறேன், கவனிங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகளை கவனிக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குகிறது. இந்திய அரசியலமைப்போட சட்டங்கள் இப்படியெல்லாம் வகுத்திருக்குன்னு சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சமய சார்பற்ற நாடாக்குகிறது. சமய இந்தியா சமய சார்பற்ற நாடா? ஆமாதான். ஆக்சுவலா எப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமய சார்பற்ற நாடுனால என்னது, எல்லா சமயமும் ஒன்று நாங்கள் ஏற்றுக்கிறோங்கிறது கிடையவே கிடையாது. எந்த சமயத்துக்கும் தொடர்புடையது கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு இன்னொரு அர்த்தமும் என்னது, எல்லா சமயமும் ஏற்றுக்கிற மாதிரி தான். பட் ஆனால் இந்த காலத்துலலாம் எப்படி இருக்குன்னா எல்லா சமயமும் இந்தியா ஏற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஆக்சுவலாக எந்த சமயத்துக்கும் நாங்கள் உரியவங்க கிடையாது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னது. ஓகேவா? அதான் கரெக்டான மீனிங். இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக நாடாக்கி நாடாக்குகிறது, இது கரெக்டு தான். சம் இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு தான், ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன், சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. ஆமாம், இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு சுதந்திரமான ஒரு இண்டிபெண்ட் ஜுடிஷியரி இருக்குதான். Second one correct. அடுத்து பாருங்க, உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமே இன்றி வாக்குரிமை வழங்குதுன்னு சொல்றாங்க. இது சரிதான். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துலலாம் நமக்கு நீதி கட்சியா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி காலகட்டத்துலலாம் சொத்து அதிகமாக யார் வச்சிருப்பாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஓட் போடுறதுக்கான உரிமையே இருந்துச்சு. ஆனால் நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சதுக்கப்புறம், கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்பட்டதுக்கப்புறம் பதினெட்டு வயசு நிரம்பின எல்லாமே ஓட் போடலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பாருங்க, ஓட்டோட வேல்யூ பாருங்க. முன்னாடிலாம் நமக்கு ஓட் போடுறது கூட ரைட்ஸ் இல்லை. இப்போ ஓட் போட ரைட்ஸ் இருந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, போட மாட்டாங்க. ஸோ அதோட வேல்யூ பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து பாருங்க, இரட்டை குடியுரிமையை வழங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனை இரட்டை குடியுரிமை நல்லா கவனிச்சுக்கோங்க. குடியரசு, குடியரசா இருக்கு. குடியரசுன்னு என்ன? குடிமை, குடிமை அரசுனா மக்களுடைய அரசா இருக்கு. ஓகே. அடுத்து இரட்டை குடியுரிமை கிடையாது. இந்தியால இரட்டை ஆட்சி இருக்கு. அதாவது மத்திய அரசுல ஒன்று, யூனியன் கவர்மெண்ட் ஒன்று, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்று இருக்கு. முன்னாடி என்னவா இருந்திருக்கு? யூனியன் கவர்மெண்ட் ஒன்று, ப்ரொவின்ஸ் ஒன்று இருந்திருக்கு. சரிங்களா? மாகாணங்களா இருந்திருக்கு. பட் இப்போ அது இரட்டை ஆட்சியா இருக்கு. ஆனா இரட்டை குடியுரிமை கிடையாது, அது தப்பு. ஒற்றை குடி குடியுரிமை தான். இப்போ எக்ஸாம்பிள் நமக்கு ஓவராலா ஆதார் கார்டுன்னு ஒன்று ஒன்று தானே கொடுக்குறாங்க. ஸ்டேட்டுக்குன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட அடையாள அட்டை ஏதாவது கொடுக்குறாங்களா? ஸோ அது வந்து ஒரே சிஸ்டமாக கொண்டு வரணும்னு கொண்டு வந்தது தான் ஆதார் கார்டு. அதாவது எல்லாமே இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளம் தான். நான் தமிழர், நான் வந்து கேரளா அப்படின்னு அப்படி ஒரு பாகுபாடு நம்ம ஓனா சொல்லிக்கலாமே தவிர இந்திய அளவில் ஒற்றை குடியுரிமை தான். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள், நீ இந்தியன், நான் இந்தியாவில் வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு குடிமை குடியுரிமை தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். நான் தமிழ்நாட்டில் வாழ்கிறேன் தனியாக அதுக்கு ஒரு குடியுரிமை எடுத்துக்க முடியாது. ஸோ அதுதான் இதில் சொல்கிறாங்க. அப்போ first three correct, fourth one அப்படிங்கிறது தவறு. சரிங்களா? ஓகே. குடியுரிமை வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையாவும் குடியுரிமைக்குன்னு சொல்லிட்டு பகுதியே இருக்குது. சரிங்களா? அடுத்தடுத்து நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அடுத்த கொஷினுக்கு போகலாம். Consider the following words: socialist, democratic, sovereign, secular. Choose the response that gives the correct order in which these words occur in the preamble of Constitution of India. பின்வரும் வார்த்தைகளை கவனியுங்கள். அதாவது இதெல்லாம் என்ன பண்ண சொல்றாங்கன்னா, இந்த வார்த்தைகள்லாம் முகவுரையில இருக்கிறது மாதிரி சரியா வரிசைப்படுத்துங்கன்னு சொன்னாங்க சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எதன் எப்படி இருக்கும், இறையாண்மை, இறையாண்மை மிக்க, அடுத்து சமதர்ம, சமய சார்பற்ற அப்படின்னாலும் ஒன்று தான், மத சார்பற்ற அப்படின்னாலும் ஒன்று தான், அடுத்து மக்களாட்சி, கடைசியாக தான் குடியரசு. சரிங்களா? அப்போ இந்த அஞ்சா தான் இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதெல்லாமும் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர்ஸில் கேட்குறாங்க. அப்போ இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்த்து வச்சுக்கோங்க.
இப்போது எக்ஸாம்பிள் இதை வந்து இதுக்கு முன்னாடி கொஷின் பேப்பரில் கேட்டுட்டாங்க, ஸோ அதனால திரும்பி கேட்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. அட் the same time நமக்கு வந்து இது திரும்பி திரும்பி கேட்பாங்க அப்படின்னும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியாது. எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். நமக்கு வந்து ஸ்டாண்டர்டும் வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு கொஷின் பேப்பர்ஸோட ஸ்டாண்டர்டும். ஸோ நம்ம தான் வந்து எப்படி எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கிறது நல்லது. பட் இதை பற்றி பாருங்கள். ஸோ அப்போ இதை ஆர்டர் பண்ணோம் அப்படி என்ன வரும்? இறையாண்மை மிக்க வந்து ஃபஸ்ட்டு வரும் சி, அடுத்து சமதர்ம ஏ செகண்டு, அடுத்து என்னது மதசார்பற்ற டிங்கிறது அடுத்து வரும், அடுத்து மக்களாட்சி அப்படிங்கிறது அடுத்து, அதுக்கு அடுத்து தான் குடியரசு. அதையும் கொடுத்துருந்தோம்னா கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் நம்ம ஆர்டர் பண்ணுவோம். சரியா? ஸோ அப்போ இந்த அளவில் தான் நம்ம இதை ஆர்டர் பண்ணணும். ப்ரியாம்பிள்ஸ் பற்றி அதிகமாக படித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அடிப்படை உரிமைகள் பற்றியும் அடிப்படை கடமைகள் பற்றியும் படித்து வச்சுக்கோங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பற்றி எலாபரேட்டாக படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லாத கொஷின்ஸே இல்லை. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த கொஷின்ஸ் வரும். டியூட்டிஸும் என்ன பண்ணுறீங்கன்னா நிறையா பேர் கொஞ்சம் அது டஃப்பாக இருக்குது, அது எதுவுமே டஃப் கிடையாது, நம்ம படிச்சுட்டே தான் இருக்கணும் எல்லாத்தையுமே, அதனால விட்டுட்டு போயிடுறீங்க. அது அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் போகலாம். இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிற அழைக்கப்படுகின்ற இந்திய அரசியலமைப்பின் பகுதி எதுன்னு கேட்குறாங்க. In which part of the Indian constitution known as the Magna Carta of India அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக உங்களுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா பகுதி மூன்று தான். சரிங்களா? ஸோ பகுதி மூன்று வந்து எங்கே ஆர்டிக்கல் எங்கே இருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு பகுதின்னு ஒன்று இருக்கும், அடுத்து நமக்கு அதுக்கு அந்த பகுதிக்குள்ள ஆர்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த பகுதி மூன்று இருக்கு இல்லையா, அது அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது. அந்த அடிப்படை உரிமைகள் தான் இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? ஏன்னா மனுஷங்க அந்த கான்ஸ்டியூஷனே யாருக்காக உருவாக்கப்பட்டிருக்கு? மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான். ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா மனுஷங்களுக்காக உருவாக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் தான் பகுதி மூணுல இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் என்னென்ன பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த இதெல்லாம் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பகுதி மூணுல வந்து இந்த அடிப்படை உரிமைகளுக்கான ஆர்டிகல்ஸ் வந்து பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. சரிங்களா? பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தைந்தாவது சட்டப்பிரிவுகள் வரைக்கும் அடிப்படை உரிமைகளுக்கானது ஆர்டிகல்ஸ். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஓகே பாருங்க, இப்போ அதை பற்றி எலாபரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட அந்த ஃபோர்டீன்லேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் படிச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக ஒரு நல்ல தரவாக படிச்சிங்கன்னா ஒவ்வொரு இப்போ கொஷின் பேப்பர்லையும் இது கேட்குறாங்க தான், கேட்க வாய்ப்பு இருக்குது, படித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், choose the correct pairs. Article fourteen என்ன சொல்லுது அப்படின்னா ஈக்குவலிட்டி பிஃபோர் லா. ஓகேவா? அடுத்து article fifteen prohibition of discrimination on grounds of religion, race, caste, sex or place of birth. Article seventeen equality of opportunity In matters of public employment. Article eighteen என்ன சொல்லுது அப்படின்னா அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி. ஸோ இதில் ஏதாவது கரெக்டாக ஏதாவது தப்புன்னு கேட்குறாங்க. தமிழில் சொல்லிடுறேன் கேளுங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரிவு, அதாவது ஆர்டிகல் ஃபோர்டீன் பதினாறு பிரிவு பிரிவு பதினாறு எதை சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது. இது சரிதான். அடுத்து பிரிவு பதினஞ்சு எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்படி சொல்லுதா ஆர்டிகல் ஃபிஃப்டீன்? ஆமாம், அப்படிதான் சொல்லுது. இதுவும் கரெக்டு தான். அடுத்து பாருங்க, பிரிவு பதினேழு பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கரெக்டா அப்படின்னு கேட்டால் இது தப்பு. சரிங்களா? அப்போ ஆர்டிகல் சிக்ஸ்டீன் தான் இதுக்கு வரும். அப்போ இதுக்கு வர்றது எது? ஆர்டிகல் சிக்ஸ்டீன். ஆர்டிகல் செவன்டீனுக்கு இது வராது. அப்போ ஆர்டிகல் செவன்டீனுக்கு எது வரும்? தீண்டாமை ஒழித்தல்னு ஆர்டிகல் எயிட்டீனுக்கு இருக்கு பாருங்க, அதான் வரும். அப்போ இதில் எத்தனை சரியானதுன்னு கேட்குறாங்க. ஒன்று இரண்டு சரி. ஆர்டிக்கல் பதினேழு இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக பதினாறு வரணும். பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளிக்கிறது வந்து ஆர்டிக்கல் பதினாறு சொல்லக்கூடியது. ஆர்டிக்கல் பதினேழு சொல்லக்கூடியது தீண்டாமையை ஒழித்தல். ஓகேவா? அடுத்து அப்போ ஆர்டிக்கல் பதினெட்டு என்ன சொல்லுது? அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு பட்டங்களை வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க, இராணுவ பட்டங்களை வேணால் போட்டுக்கோங்க, மற்ற வந்து வேற எந்த ஒரு பட்டத்தையும் பின்னாடி வச்சுக்காதீங்கன்னு சொல்லுது. எக்ஸாம்பிள் இப்போ கேஸ்ட் வைஸ் நம்ம ஏதாவது வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு தான். சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆர்டிக்கலும் ஒவ்வொன்றும் சொல்லுது. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ஆர்டிக்கலுமே எந்தெந்த ஹெட்டிங்ஸ்குள்ளே வரும் அப்படின்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி சம்மந்தப்பட்டது, அப்புறம் கல்வி மற்றும் மதசார்பு சம்மந்தப்பட்டது, அப்புறம் வந்து குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ஸோ வந்து குழந்தை தொழிலாளர்கள் அவங்களுடைய அந்த தொழில், அவங்க எந்த வயசுல வரைக்கும் தொழில் செ அதாவது போய் வேலை பார்க்கக்கூடாது, பதினாலு வயசு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் போய் எங்கேயுமே வேலை செய்யக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆர்டிகல்ஸுமே இருக்குது. சரிங்களா? அதே போல் ஆர்டிகல் தேர்ட்டி டூ என்ன சொல்லுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Which article of the Constitution of India explains about right to constitutional remedies அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? எக்ஸாம்பிள் அடிப்படை உரிமைகள் வந்து விதி பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ அதில் முப்பத்தி ரெண்டாவது அப்படிங்கிறது என்னன்னா அரசியலமைப்புக்குட்பட்ட தீர்வு காணும் உரிமைனா வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்ம போய் கோர்ட்டில் வந்து நமக்கான உரிமைகளுக்கு தீர்வு காணக்கூடியது தான் பிரிவு முப்பத்தி ரெண்டு சொல்லும். சரிங்களா? இந்த பிரிவு முப்பத்தி ரெண்டை அம்பேத்கர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, ஸோ அரசியலமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு வர்ணிக்கிறாரு. என் எந்த எந்த ஆர்டிக்கலை? ஆர்டிகல் தேர்ட்டி டூவை சொல்றாரு. சரிங்களா? அரசியலமைப்புக்கு உட்பட்டு நமக்கு ஏதாவது தேவை உரிமைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா அது இந்த சட்டப்பிரிவு மூலியமாக நம்ம அதை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். There are dash amendments made in the Constitution of India till two thousand twenty-four. அரசியலமைப்பு சட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை டேஸ் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, கரண்ட்டாக கேட்குறாங்க, கரண்ட்டு உங்களுக்கு இதாக கேட்குறாங்க, கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், ஏன்னா நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும்லாம் உங்களுக்கு கொடுக்கல. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்போ இது கரண்ட்லேருந்து எடுத்து கேட்குறாங்க, பாலிட்டிலேருந்து கேட்குறாங்க. அப்போது உங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில சில டாபிக்ஸ்னு வச்சிடுறாங்க. பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த கரண்ட் அஃபேர்ஸுங்கிற டாப்பிக்கே எடுத்துட்டு ஒவ்வொரு சிலபஸோட டாபிக்ஸ்க்கும் எண்ட்லையும் கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, இது இந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் படிங்கன்னு ஒரு வேர்டில் வச்சிடுறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம பாலிட்டிக்கும் படிக்கணும், தமிழுக்கும் படிக்கணும், சயின்ஸ் ரிலேட்டடாகவும் படிக்கணும், சரிங்களா? ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாகவும் படிக்கணும். விளையாட்டு துறையில் இல்லையே, அப்போ கேட்க மாட்டாங்களானா அதை படிக்கணும் தான், சரிங்களா? முன்னாடி என்னென்ன டாபிக்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் இருந்துச்சோ அது எல்லாமே கேட்பாங்க தான். ஓகேவா? பட் ஆனால் இப்போ ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிங்கன்னு வச்சுருக்காங்க. அந்த சப்ஜெக்டோட உங்களுக்கு சிலபஸை கம்மி பண்ணலை, அவங்க வந்து யூனிட்டை தான் மாற்றி அமைச்சிருக்காங்களே தவிர நமக்கு சிலபஸ் ஆல்ரெடி இருந்தது தான். ஸோ அதனால் எதுவுமே கம்மி பண்ணப்படலை. ஸோ எல்லாத்தையுமே முன்னாடி மாதிரியே நீங்கள் படிங்க. பட் ஆனால் நமக்கு யூனிட்ஸில் மாற்றங்கள் இருக்குது, எது எது எங்கெங்கே போயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். ரிவைஸ்டு சிலபஸை எடுத்து கையில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆனால் டாபிக்ஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிள் யூனிட் ஃபைவ்ல தான் சிலது மாறி இருக்குது. யூனிட் நைனில் முன்னாடி நிறையா இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் ஷார்ட் அப் பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? அப்போ இதெல்லாம் படித்து வச்சுக்கணும். பாருங்கள், அரசியலமைப்பு சட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நூற்றி ஆறு செஞ்சுருக்காங்க. ஓகேவா? ஓகே, முதல்ல இந்த சட்ட திருத்தம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் கான்ஸ்டியூஷன் வந்தப்போ நமக்கு சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. பட் ஆனால் அதில் ஏதாவது மாறுபாடு செய்யணும், இல்லாட்டி அதில் வந்து சில இது நியாயங்களாக இல்லை, சில விஷயங்கள் அதில் ஃபேராக இல்லை அப்படிங்கும் போது அதில் ஏதாவது மா மாற்றத்தையோ இல்லை வந்து அந்த சட்டமே கொஞ்சம் மாற்றி அமைக்கப்பட்டு நிறையா புதிய விஷயங்களை கொண்டு வந்தாங்கன்னா அதுக்காக நிறைய அதுக்காக செய்யக்கூடியது தான் திருத்தம்னு சொல்கிறாங்க, சரிங்களா? சட்ட திருத்தம். அதில் ஏதாவது திருத்தமோ இல்லை அதுவே இது கிடையாது இப்போ மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ரிசர்வேஷன்லாம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டுட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சட்ட திருத்தம் ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டே இருக்குது, சரிங்களா? ஓகே, அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நூற்றி ஆறு சட்ட திருத்தங்கள் இருந்திருக்கு. ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். Which of the following statements are true about fundamental duties? To provide free and compulsory education uh, to children between the age six to fourteen years. Second பாருங்க, to To safeguard public property. Third one, to develop scientific temper. So இதில் இந்த அடிப்படை கடமைகளை பற்றி கொடுத்துருக்காங்க, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பற்றி எதெல்லாம் கரெக்டு. ஸோ அப்போ நீங்கள் படித்தா தானே நமக்கு தெரியும். ஸோ அதை பாருங்கள். அடிப்படை கடமைகளை பற்றி பின்வரும் சொற்றொடரில் எவை சரியானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்க, ஆறு முதல் பதினாலு வயது குழந்தைகளுக்கு இலவச க கட்டாய கல்வி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது, அது வந்து இதுக்குள்ளே வருமா, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்குள்ளே வருமான்னு கேட்டால் ஆமாம், அதை கடைசியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி அமைச்சு வச்சுருக்காங்க. அப்போ சட்ட திருத்தங்கள் செய்யப்படுது இல்லையா, அதில் ஒன்றா செஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க, அது லாஸ்ட் பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. ஆமாம், இது கரெக்டு தான். அடுத்து பொது சொத்துக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா க அடிப்படை கடமைகளில்? ஸோ நல்லா ஆமாம் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க. அடிப்படை உரிமைகள்னா மக்களுக்காக அரசாங்கம் கொடுக்கப்படுவது. அதே போல அடிப்படை கடமைகள்னா நம்ம அரசாங்கத்துக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது, சரிங்களா? அதே அதே போல் அவங்க நமக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் லாஸ்ட் பாயிண்ட்டாக குழந்தைங்களுக்கு இலவச கட்டாய கல்வியில் வச்சிடுறாங்க. ஓகேவா? ஸோ கட்டாய கல்விங்கிறது அவங்க கொடுக்கறது, ஆனால் நம்ம அதை படிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் டியூட்டிஸை வச்சிடுறாங்க. அப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்காக, நம்ம அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட நம்ம நாட்டுக்காக பண்ண வேண்டியது. அடிப்படை உரிமைகள் எல்லாமே கவர்மெண்ட் நமக்காக பண்ணும். ஓகேவா? இந்த இது மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு ஐடியா உங்கள்கிட்ட இருக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, பொது சொத்துக்களை பாதுகாக்கிறது, ஆமாம். அடுத்து அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ளுதல், ஆமாம், இதுவும் இருக்கு. அடுத்து வந்து சுதந்திர கொடியை மதிக்கணும், நம்மளுடைய தலைவர்களுக்கு வந்து நம்ம வந்து பொறுப்பாக இருக்கணும், அவங்க விட்டுட்டு போனதை நம்ம காப்பாற்றணும். ஸோ அடுத்து பெண்களை மதிக்கணும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லி வச்சுருக்காங்க, சரிங்களா? அப்போ அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எந்த எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக்கல் ஃபோர் வரும், சரிங்களா? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து ஆர்டிக்கல் த்ரீ, நமக்கு அரசியல் அரசு நெறிமுறை கோட்பாடுகள்னு சொல்லிட்டு ஆர்டிக்கல் ஃபோரில் வரும். பட் இது வந்து ஆர்டிக்கல் ஃபைவ்னு சொல்லிட்டு எழுதி வச்சிடாதீங்க. ஆர்டிக்கல் ஃபோர்லையே ஏவா வரக்கூடியதான் அந்த அடிப்படை கடமைகள். அப்போ அடிப்படை கடமைகளுக்குரிய ஆர்டிக்கல் கேட்டாங்க அப்படின்னா ஃபோர் ஏ உங்களுக்கு கடைசியாக கொடுத்துருப்பேன். ஸோ இதுதான் வந்து என்னது உங்களுக்கு அடிப்படை கடமைகளுக்கான ஆர்டிக்கல் கேட்டாலும் இதை நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். Right to property is included in which part of the constitution அப்படின்னு கேட்குறாங்க. சொத்துரிமை தற்போது எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. அதாவது முன்னாடி என்னவா இருந்துச்சு அப்படின்னா அடிப்படை உரிமைகளுக்குள்ள ஒன்னாதான் இருந்துச்சு இந்த சொத்துரிமை. பட் இப்போ எங்கே போயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி எத்தனை பனிரெண்டுல முந்நூறு ஏ அப்படிங்கிற ஆர்டிக்கல்ல இந்த சொத்துரிமை பற்றி விரிவாக விளக்குது, சரிங்களா? அப்போ அடிப்படை உரிமைகள்லேருந்து பகுதி பனிரெண்டுக்கு மாற்றியமைக்கப்பட்டது எதுக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை பற்றினது. சரிங்களா? அதாவது ஒவ்வொரு மனுஷங்களுக்கு, அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்குரிய இந்தியர்களுக்குரிய சொத்துரிமை பற்றினது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். In dash the Tamil Nadu government appointed a three member committee under the chairmanship of Doctor P V Rajamannar to examine the entire question of centre state relations. So தமிழில் பாருங்க, டேஷில் அதாவது எந்த வருஷத்தில் மத்திய மாநில அரசுகளின் உறவை குறித்து முழுவதும் ஆராய்வு செய்ய தமிழக அரசு டாக்டர் பி வி ராஜமன்னார் தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை அமைத்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? ஸோ ராஜமன்னார் குழு எதுக்காக? மத்திய மாநில அரசுகளுக்கிடையே இருக்கக்கூடிய உறவு. அதாவது இப்போ எக்ஸாம்பிள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்குது, நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் மாநில மாநிலத்துக்கு தேவையானதை பூர்த்தி செஞ்சுக்கோங்கன்னு. ஸோ அது பத்தலைன்னும் ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்க வாய் கேட்கும். சரிங்களா? இல்லை அதை முடிச்சுட்டு அவங்க கொடுத்ததுலேயே வச்சு நிறையா விஷயங்கள் பண்ணவும் முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய நிதி சம்மந்தப்பட்ட, அடுத்து அவங்க வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனைகள் இருக்கா, இல்லை வந்து இப்போ இப்போ இருக்க இல்லையா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பிரச்சனைகள் நிறையா நிலவும், எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறது பத்தலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதே போல் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்குது, ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியதுக்காக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் வந்து ராஜமன்னார் குழு. அதுக்கு தலைமை தாங்கினது இவர் தான். அதில் மூணு பேர் கொண்ட குழு. ஸோ உங்களுக்கு இதெல்லாமும் கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ராஜமன்னார் குழுவில் எத்தனை பேர் இருந்தாங்க? மூணு பேர் கொண்ட குழு அது. சரிங்களா? எந்த கவர்மெண்ட் அது அது ஃபஸ்ட்டு நியமித்தது? தமிழக அரசு தான் நியமித்தது. சரிங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் ராஜமன்னார் வந்து குழு வந்து எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். Statement: the first language commission was appointed in nineteen fifty five. It submitted its report nineteen fifty six. Reason பார்க்கலாம். Pursuant to this report, Parliament enacted of Official Language Act in nineteen sixty-three. கூற்று காரணம் பாருங்க. முதலாவது மொழிக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நியமிக்கப்பட்டது. இது தனது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சமர்ப்பித்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஃபஸ்ட்டு முதலாவது குழு நியமிக்கப்பட்டது ஐம்பத்தஞ்சு, அதோடைய அறிக்கையை ஐம்பத்தி ஆறில் சமர்ப்பிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. காரணம், இவ்வறிக்கையின் தொடர்ச்சியாக நா நாடாளுமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அலுவலக மொழி சட்டம் இயற்றியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக இதுக்கும் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சரிதான். செகண்ட் ஒன் வந்து அலுவலக மொழிகள் சட்டம் வந்து எப்போ இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இயற்றப்பட்டது. அப்போ காரணம் தப்பு. அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. கூற்று வந்து சரிதான், பட் ஆனால் காரணம் அப்படிங்கிறது என்னது? தவறு. ஓகேவா? ஸோ அப்போ முதலாவது மொழிக்குழு எப்போ தொடங்கப்பட்டது, அறிக்கை எப்போ சமர்ப்பிக்கப்பட்டது? இப்போ உங்களுக்கு நிறையா இப்போ எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்தவங்க தலைமையில குழுலாம் வரும், ராஜமன்னார் குழு, இந்த மாதிரி நிறையா குழுலாம் வரும். சரிங்களா? ஸோ அது வந்து எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, எதுக்காக உருவாக்கப்பட்டது, அதோடைய அறிக்கையை எப்போ சமர்ப்பிக்கிறாங்க, இந்த மாதிரி அறிக்கை சமர்ப்பிக்கப்படுறது கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லாட்டி கொஞ்சம் லேட்டராக தான் பண்ணுவாங்க. ஸோ அதை எப்போன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் மொழிகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எவ்வளோ மொழி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ மொழி இருக்குது, ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அப்போ அலுவலக மொழி சட்டமாக இருக்கட்டும், மொழி சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கோங்க, மொழி வாரியாக சீர்திருத்தம் பண்ணியிருந்திருப்பாங்க, அரசியலமைப்பில் மாநிலங்களை பிரிச்சிருப்பாங்க, இது எல்லாத்தையுமே இது ரிலேட்டடாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ இந்த எபிசோடோட கண்டினியூஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.